டாப் ஐடி கம்பெனிகளில் வேலை வேண்டுவோர் எங்களை அணுகவும். எங்களுக்கு இந்த துறையில் பதினைந்து ஆண்டுகள் அனுபவம் உண்டு. Any technical degree B S C, BCom, B A மற்றும் எனி டிப்ளமா முடித்தவர்கள் மூன்று மாத சாஃப்ட்வேர் வெப் டெவலப்மெண்ட் பயிற்சிக்கு பின் ஐடி கம்பெனியில் வேலை வாங்கி தரப்படும். Minimum salary seven lakh per year. பயிற்சி மையங்கள் சென்னை, கோயம்புத்தூர், சேலம், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, பாண்டிச்சேரி, பெங்களூர். மேலும் விவரம் அறிய eight one eight double nine seven zero one two one என்ற வாட்ஸ்அப் அல்லது கால் செய்யவும்.
வணக்கம். இந்த வீடியோ இயற்கை பேருண்மை விளக்கம் என்ற வரிசையில் இரண்டாவது பகுதி. முதல் பகுதியில் ஏற்கனவே ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். சிவம் என்ற ஊடகம் எப்படி இருக்கிறது, இந்த அண்டவெளி முழுவதும் எப்படி பரவி இருக்கிறது என்பதை பற்றிய விளக்கத்தை நான் சொல்லியிருக்கிறேன். இந்த காணொளியில் சிவத்திலிருந்து சக்தி என்ற அந்த நிலை, அதாவது பிரபஞ்ச பொருட்கள் எப்படி படைக்கப்படுகிறது என்பதை பற்றிய விளக்கத்தை பார்ப்போம். சிவம் என்ற ஊடகத்திலிருந்து சப்தம் பிறக்கிறது. சப்தம், சவுண்டு. அந்த சப்தம் உராய்வு ஏற்பட்டு ஒளி புள்ளிகளை உண்டாக்குகிறது. அவையெல்லாம் ஒளி புள்ளிகள், மின்சக்திகள், மின்சக்தியை கொண்டது. அந்த ஒளி புள்ளிகள் துகள்களாக உருமாறுகிறது. துகள்கள் லட்சக்கணக்கான வகையை கொண்ட துகள்களாக இருக்கிறது. அதில் ஆயிரம் துகள்களுக்கு மேல் நம்முடைய அறிவியலாளர்கள் பெயர் வைத்திருக்கின்றனர். மற்ற துகள்களுக்கு பெயர் வைக்கப்படவில்லை. ஏனென்றால் அதற்கு மேற்பட்டு லட்சக்கணக்கான துகள்கள் இருப்பதால் ஒவ்வொன்றையும் அந்த அளவுக்கு பெயர் வைத்து அழைக்க முடியாது. ஸோ முக்கியமான துகள்களுக்கு மட்டும் பெயர் வைத்துள்ளனர். மற்ற துகள்கள் அதை என்ன வேலை செய்கிறது என்பதை பற்றி நாம் பிறகு பார்க்கலாம். குறிப்பிட்ட இந்த இவ்வளவு துகள்கள் இருந்தாலும் குறிப்பிட்ட சில துகள்கள் மட்டுமே முக்கியமானதாக அணுக்கள் உண்டாவதற்கு காரணமாக இருக்கிறது. மற்ற துகள்கள் அனைத்தும் அணுவை நிலைப்படுத்தி வைப்பதற்கும் அவை தொடர்ந்து முறையாக இயங்குவதற்கும் அதன் ஆரம்பம், இருப்பு, முடிவு என்ற எல்லா நிலைகளிலும் இருந்து அதை செயல்படுவதற்கும் பிரபஞ்சத்தின் மற்ற சக்தி ஓட்டங்களுக்கும் அந்த சக்திகளை நிலைப்படுத்தி பாதுகாப்பதற்குமான செயல்களில் மற்ற துகள்கள் ஈடுபடுகிறது. குறிப்பாக இந்த மூன்று துகள்கள் இங்கே நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு அணுவை உண்டாக்க மூன்று துகள்கள் முக்கிய கா முக்கிய பகுதிகளாக அமைகிறது. ஒரு அணுவின் உட்கருவை உண்டாக்குவதற்கு புரோட்டான் என்ற நேர்மின் சுமையை உடைய ஒரு துகள் உண்டாகிறது. அதற்கு என்று தனிப்பட்ட ஒரு நிறை என்று எதுவும் கிடையாது.
நியூட்ரான் என்று இன்னொரு துகள், அது இதோடு இணைந்து கொண்டு ஒரு அணுவுக்கு நிறையை கொடுக்க வருகிறது. இவை இரண்டும் ஒன்றிணைந்து அணுவின் உட்கருவை உண்டாக்குகிறது. மூன்றாவது எலக்ட்ரான் என்ற எதிர்மின் சுமை கொண்ட துகள். இவை அணுவோடு இணைந்து ஒரு அணுவை நிலைப்படுத்துவதற்கு உதவியாக இருக்கிறது. நிலைப்படுத்துதல் என்றால் ஸ்டேபிள். சரி, இந்த பாடம் வந்து ஏற்கனவே ஒரு ப்ளஸ் டூ வரைக்கும் படித்தவங்களுக்கு நல்லா புரியும். சயின்ஸ் படித்தவங்களுக்கு இப்போ நான் சொல்கிற விதம் வந்து புரியும். இல்லை டிகிரி அளவுக்கு படிச்சிருக்காங்க, இன்ஜினியரிங் ஏதோ டெக்னிக்கல் ஏதோ படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் நான் சொல்வது முழுமையாக புரியும். பள்ளி படிப்பு இல்லாதவர்களுக்கு நான் சொல்லும் அளவில் புரிந்து கொண்டால் போதுமானது. ரொம்ப இதுக்கு மேலே நான் ரொம்ப ஆழமாலாம் போக மாட்டேன். அதனால் ரொம்ப பயந்துக்க வேணாம், கொஞ்சம் நல்லா கவனிங்க. இப்படிப்பட்ட இவ்வளவு துகள்கள் இருந்தாலும் சிவத்திலிருந்து சத்தம் பிறந்து, சத்தத்திலிருந்து உராய்வு ஏற்பட்டு துகள்கள் பிறந்து, துகள்களில் பல துகள்கள் பிறந்து பிரபஞ்சத்தின் பாதுகாப்புக்காக அவை அனைத்தும் அதன் வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறது. அதில் அணுக்களை உண்டாக்குவதற்கென்று ஒரு மூன்று துகள்கள் வேலை செய்கிறது. அந்த அணு எப்படி உண்டாகுது, அந்த மூன்று துகள்களை கொண்டு அது எப்படி மாறுபட்டதாக அமைகிறது, அதன் பிறகு அதிலிருந்து பொருள்கள் எப்படி நமக்கு உண்டாகிறது என்பதை பற்றிய விளக்கத்தை நான் இந்த எழுது பலகையில் விளக்கி சொல்ல விரும்புகிறேன். அது எளிமையாக இருக்கும். ஏனென்றால் அதை எழுத்து சிம்பல் இதெல்லாம் வரும். வேதியியல் குறியீடுகள் கொண்டது, வேதியியல் எண்கள் கொண்டது, வேதியியல் வாய்ப்பாடு, அதற்கு வடிவம் உண்டு. ஒவ்வொரு உலோகமும் அணுவிலிருந்து எப்படி உண்டானது, ஒவ்வொரு பொருளும் அணுவிலிருந்து எப்படி உண்டானது என்பதை பற்றி நாம் இங்கு தெளிவாக பார்க்கலாம். இயற்கை பேருண்மை விளக்கம் பகுதி இரண்டு. அதில் குறிப்பாக அணுவும் பொருளும் எப்படி உருவாகிறது என்பதை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். குறிப்பாக அணுக்கள் எப்படி உருவாகிறது. முதலில் அணுக்கள் உருவாவது என்பது அதன் உட்கரு உண்டாகிறது. உட்கரு உண்டான பிறகு அந்த உட்கருவை அயனி என்று குறிப்பிடுவார்கள். ஏனென்றால் அந்த உட்கருவில் வெறும் நேர்மின் சுமை கொண்ட மின்சாரம் தான் இருக்குது. ஸோ இந்த துகள்களில் மின்சாரம் தான் முதல் சக்தியாக இயற்கை பிறப்பிக்கிறது. இதில் புரோட்டான் என்று சொல்லக்கூடிய ஒரு துகள், புரோட்டான் என்று சொல்லக்கூடிய ஒரு துகள், நியூட்ரான் என்ற இன்னொரு துகள், மூன்றாவது எலக்ட்ரான் என்ற துகள். புரோட்டான் என்ற துகள் வந்து நேர்மின் சுமை கொண்டது, நேர்மின்சார அதுல இருக்கு. எலக்ட்ரான் என்ற துகளில் வந்து எதிர் மின்சாரம் இருக்குது, மைனஸ் கரண்ட் இருக்குது. இந்த நியூட்ரான் என்ற துகள்களில் என்ன இல்லை, மின்சாரம் கிடையாது. அப்போ எதுக்காக இந்த நியூட்ரான் என்ற துகள் அணுவில் இருக்கிறது என்று கேட்டால், அணுவுக்கு என்று சொந்தமாக நிறை கிடையாது. அதற்கு நிறையை கொடுப்பதற்காக இந்த நியூட்ரான் என்ற துகள் அணுவின் உட்கருவில் இருக்கிறது. இப்பொழுது அணுவை பற்றி நாம் பார்க்கலாம். ஒரு அணு இருக்குது. ஒரு அணுவுக்கு முக்கிய பகுதி அதன் உட்கரு பகுதி. உட்கருவில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா புரோட்டான் இருக்கும், நியூட்ரான் இருக்கும். உட்கருவில் புரோட்டான் இருக்கும், நியூட்ரான் இருக்கும். இப்போ புரோட்டான் எத்தனை இருக்கோ அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு அது சமமான எதிர்மின் சுமை தேவைப்படுகிறது. இப்போ நியூட்ரான் என்றது என்னது? அது நிறை, வெறும் எடையை கொடுக்கக்கூடியது. ஒரு அணுவுக்கு எடை தேவை. எடை இல்லை அப்படின்னா அது ஒரு கடின பொருளை உண்டாக்க முடியாது என்பதால் நியூட்ரான் என்பது ஒரு அணுவின் மிக முக்கியமான துகள். இவை இரண்டும் இணைந்து கடுமையாக உடைக்க முடியாத ஒரு உட்கருவை உண்டாக்குகிறது. எது? நியூட்ரானும் புரோட்டானும். இவை தான் உட்கரு. இதுதான் அணுவின் உட்கரு. இந்த உட்கரு கடுமையான பிடிப்பு கொண்டது. அதை யாரும் உடைக்க முடியாது. அதை உடைச்சா அதுக்கு பேர் நியூக்ளியர் ஃபியூஷன் என்று சொல்வார்கள். உட்கரு சிதைவு வினை. சரி, இதில் உள்ள பாசிட்டிவ் எனர்ஜி நேர்மின் சுமைக்கு சமமாக எதிர்மின் சுமையை கொண்டு வந்தால்தான் இந்த உட்கருவானது நிலைத்த தன்மை கொண்டதாக அமையும். அதாவது ஸ்டேபிலிட்டி, ஸ்டேபிள், ஒரு ஆட்டமுடைய ஸ்டெபிலிட்டி வந்து வேணும்னா அதுக்கு சமமான எதிர்மின் சுமை கொண்ட எலக்ட்ரான்கள் அதை சுற்றி சுற்றி வர வேண்டும். சரிங்களா? அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு வெளியே மற்ற அந்த சும்மா திரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த துகள்களில் எலக்ட்ரான் துகள் வந்து சேருது. எலக்ட்ரான் வந்து அது வந்து சுற்றுவட்ட பாதைன்னு சொல்லுவாங்க. அது எலக்ட்ரான் வந்து அதை சுற்றிக்கிட்டே இருக்கும். இது ஒரு சுற்றுவட்ட பாதை. உட்கரு இருக்குது. உட்கரு ரொம்ப ஷீல்டு ஸ்ட்ராங்காக இருக்கும்.
உட்கருவை சுற்றி சுற்றுவட்ட பாதையில் எலக்ட்ரான்கள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். இது எளிமையான ஒரு அணுவின் அமைப்பு. இப்படி ஒரு எளிமையான அணுவாக இருப்பது ஹைட்ரஜன் என்று சொல்லக்கூடிய ஒரு பொருளின் அணு. அது ஹைட்ரஜன் அணு. இப்போ ஹைட்ரஜன் அணுவில் வந்து என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஹைட்ரஜன் அணுவில் வந்து புரோட்டான் ஒன்று இருக்குது, எலக்ட்ரான் ஒன்று இருக்குது, நியூட்ரான் ஒன்று அல்லது அது மாறுபட்டு இருக்கலாம். நியூட்ரான் வந்து எப்போவுமே கணக்கு வந்து ஒரே அளவாக இருக்கும். பல அணுக்களில் அது ஒரே அளவாக இல்லாமலும் இருக்கும். இப்படி சமமாக இருந்தால் இந்த அணு ஹைட்ரஜன் அணு. அப்போ ஒரு ஹைட்ரஜன் அணு என்ன இருக்கும்னு கேட்டிங்கன்னா, உள்ள ஒரு புரோட்டான், ஒரு நியூட்ரான், வெளியே ஒரு எலக்ட்ரான். இதுதான் ஒரு ஹைட்ரஜன் அணுவோட அமைப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த அளவுகள் வந்து மாறுபடும் போது, இப்போ புரோட்டானுடைய எண்ணிக்கை உட்கருவில் மாறுபட்டால் அப்பொழுது அது வேறுபட்ட அணுக்களை உண்டாக்குகிறது. அப்பொழுது நியூட்ரானுடைய எண்ணிக்கையும் மாறும். இந்த அயனி என்று சொல்வார்கள் உட்கருவை, நியூக்ளியஸ். இதுக்கு இந்த உட்கருவுக்கு வந்து நியூக்ளியஸ்னு பேர். உட்கருவுக்கு நியூக்ளியஸ்னு பேர். வெளி வெளி பகுதி வந்து சுற்றுவட்ட பாதை, எலக்ட்ரான்கள் சுத்தக்கூடிய சுற்றுவட்ட பாதை. எலக்ட்ரான்கள் எப்பவுமே ஃப்ரீ ஃப்ளோவாக தான் இருக்கும். அதாவது வரும் போகும், அங்கே இருக்கும். தேவைப்ப தேவைப்படும் போது ஒன்றா சேரும், தேவையில்லாதப்போ எலக்ட்ரான் தனியாக, நியூட்ரான் அது உட்கருக்கள் தனியாக போயிடும். உட்கருக்கள் வந்து அயனிகள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்படியாக ஒரு அணு அமைவு அந்த துகள்களால் இணைந்து ஏற்படுகிறது. இந்த அமைப்புன்றது மாறுபட்டுக்கிட்டே போகும். இதோட எண்ணிக்கை, புரோட்டான் எண்ணிக்கை மாறும் பொழுது எலக்ட்ரான்கள் எண்ணிக்கையும் மாறும். அப்போ அணுவே வேறு விதமான ஒரு அணுவை அது உண்டாக்கும். உதாரணமாக இப்போ ஹீலியம் அணு சொன்ன ஒரு புரோட்டான் ஒரு நியூட்ரான் கொண்டது ஒரு ஹைட்ரஜன் அணுன்னு சொன்னேன். ஹீலியம் அணுன்னு எடுத்தீங்கன்னா இது அப்படியே ரெண்டு மடங்கு ஆகும். ஹீலியம் அப்படின்றது ஹெச்இன்னு சொல்லுவாங்க. அது வந்து புரோட்டான் வந்து ரெண்டு இருக்கும், எலக்ட்ரான் ரெண்டு இருக்கும், நியூட்ரான் ரெண்டு அல்லது மாறுபட்டு இருக்கும். நியூட்ரான் வந்து எப்பவுமே அது வந்து ஒன்றா இருக்கலாம், மாறுபட்டு இருக்கலாம், அது நமக்கு கணக்கு கிடையாது. ஆனால் சமமான அளவு ஒரு அணுவில் நேர்மின் சுமையும் எதிர்மின் சுமையும் இருக்கும். அப்பொழுதுதான் அந்த அணுவானது நிலைப்புத்தன்மை கொண்டதாக இருக்கும். இந்த மின்சுமை மின்சார அளவு மாறுபடும் பொழுது அதோடைய ஸ்டெபிலிட்டி, நிலைப்புத்தன்மை சிதைவுபடும் இல்லையா? ஸோ ஸ்டேபிள் ஆகணும்னா ரெண்டும் பேலன்ஸ் பண்ணணும். அந்த எது எதிரெதிர் மின்சாரங்கள் ஒன்றோடு ஒன்று பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா தான் அந்த அணு வந்து நிலைச்சு நிற்கும். இதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்படியாக ஒரு அணு வந்து மூன்று துகள்களை கொண்டு உண்டாகிறது. அந்த துகள்களின் பெயர் Proton, neutron, electron. Proton எப்போவுமே நேர்மின் சுமை கொண்டது, எலக்ட்ரான் எப்போவுமே எதிர்மின் சுமை கொண்டது. இந்த ரெண்டும் அணுக்களில் ரொம்ப முக்கியம். ஸோ உட்கருவில் புரோட்டானும் நியூட்ரானும் இருக்கும். வெளி சுற்றுவட்ட பாதைகளில் எலக்ட்ரான்கள் சுற்றி வரக்கூடியது. எலக்ட்ரான்கள் எப்போவுமே எதிர்மின் சுமை கொண்டது, புரோட்டான் எப்போவுமே நேர்மின் சுமை கொண்டது. ஒரு அணுவில் இவ்வளவுதான் இருக்குது. அப்போ மற்ற துகள்கள்லாம் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த அணுவுக்கு வெளியே இருந்து உதவி செய்கிறது. இப்போ இயற்கையில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற தொழில் தானாக நடக்குது இல்லையா? சிவத்திலிருந்து அதன் பிறந்து துகள்கள் படைத்தல் என்ற வகையில் இப்படியாக படைக்கப்படுகிறது. சரி, இந்த அணுக்கள் எப்படி பொருள்களாக மாறுது அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். நுட்பமான பாடம், தயவுசெய்து கொஞ்சம் கவனிங்க. நல்லா கவனிச்சா ஸ்கூல் போகாதவங்களுக்கு படிக்காதவங்களுக்கும் புரியும், படித்தவங்களுக்கு உடனே புரியும். சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே புக்கில் அவங்க படிச்சுட்டாங்க. அணு இயற்பியல் சாரி அணு அறிவியல் படித்தவங்களுக்கு இது உடனே புரியும். அணு வேதியியலும் இருக்குது, இயற்பியலும் தனித்தனியாக இருக்குது. அணுவுடைய இயற்பியல் பண்புகள் அணு இயற்பியல், அணுவின் வேதியியல் பண்புகள் அணு வேதியியல்னு சொல்லுவாங்க. சரியா? சரி, நாம் இப்போ பார்க்கலாம். சரி, இது பலவிதமான அணுக்கள் வந்து எப்படி உண்டாகுதுன்னு பார்க்கலாம். உட்கு இந்த அணுவின் புரோட்டான், எலக்ட்ரான் இந்த எண்ணிக்கை மாறும்பொழுது இது வேறு வேறு அணு அணுக்களாக மாறுகிறது. வேறு வேறு அணுக்கள் வேறு வேறு பொருட்களை படைக்கக்கூடியது என்று நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். சரி, உதாரணமாக இது வந்து ஹைட்ரஜன் அணுவாக இருந்தால் புரோட்டான் ஒன்றாக, எலக்ட்ரான் ஒன்றாக, நியூட்ரான் ஒன்றாக இருக்கும். இதுவே ஹீலியம் அணுவாக இருந்தால் புரோட்டான் இரண்டாக, எலக்ட்ரான் இரண்டாக இருக்கும். இதுவே கார்பன் அணுவாக இருந்தால் ஆறு எலக்ட்ரான்கள் இருக்கும், ஆறு புரோட்டான் இருக்கும், ஆறு எலக்ட்ரான் இருக்கும். சரி, இப்போ வந்து இது கார்பன் அணுன்னு வச்சுக்கலாம். கார்பனுக்கு ஆறு எலக்ட்ரான், ஆறு புரோட்டான் இருக்கும். ஆறு எலக்ட்ரான் ஆறு புரோட்டான் இருக்கும். இதுவே ஆக்சிஜன் அணுவாக இருந்தால் அதற்கு எட்டு ஆக்சிஜன் அணுவுக்கு ஓன்னு போடுவாங்க. எட்டு எட்டு புரோட்டான் எட்டு எலக்ட்ரான் இருக்கும். குளோரின் அணுவாக இருந்தால் குளோரின் சி போடுவாங்க. பதினேழு எல புரோட்டான் பதினேழு எலக்ட்ரான் இருக்கும். சோடியம் அணுவாக இருந்தால் இது சோடியம் என்றால் என்ஏன்னு போடுவாங்க. சோடியம் அணுவாக இருந்தால் இது பதினொன்று புரோட்டான் பதினொன்று எலக்ட்ரான் இருக்கும். அதுவே நியான் என்று சொல்லக்கூடிய ஒரு வாயு பொருள், அதை உண்டாக்கக்கூடிய அணுக்களாக இருந்தால் பத்து இருக்கும், ஒவ்வொன்றும் பத்து இருக்கும். காரியம் என்று சொல்லக்கூடிய லெட்டு பொருளை உண்டாக்கக்கூடிய அணுக்களுக்கு உள்ளே எலக்ட்ரான்கள் எண்பத்தி ரெண்டு இருக்கும், புரோட்டானும் எண்பத்தி ரெண்டு இருக்கும். சரி, சிலிக்கானில் சிலிக்கான் என்று சொல்லக்கூடிய பொருளில் வந்து எலக்ட்ரான்கள் பதினாலு இருக்கும், புரோட்டான் பதினாலு இருக்கும். தங்கம், தங்கத்தை உண்டாக்கக்கூடிய அணுக்கள் அதில் வந்துட்டு எத்தனை எலக்ட்ரான் எத்தனை புரோட்டான் இருக்கும்? கோல்டில் வந்துட்டு எழுபத்தி ஒன்பது புரோட்டான் எழுபத்தி ஒன்பது எலக்ட்ரான் இருக்கும். பிளாட்டினத்தை உண்டாக்கக்கூடிய அணுக்களில் பிளாட்டினத்தில் எழுபத்தெட்டு புரோட்டான் இருக்கும், எழுபத்தி எட்டு எலக்ட்ரான் இருக்கும். அடுத்து பாதரசம், பாதரசத்தை உண்டாக்கக்கூடிய அணுக்கள் வந்து எண்பது புரோட்டான், மெரு மெர்க்குரி என்று சொல்லக்கூடிய பாதரசத்தில் வந்து எண்பது புரோட்டான் எண்பது நியூட்ரான் இருக்கும். அதே போல் தகரத்தை உண்டாக்கக்கூடிய அணுக்களில் வந்துட்டு ஐம்பது புரோட்டான் ஐம்பது எலக்ட்ரான் இருக்கும். ஆனால் இதில் வந்துட்டு நியூட்ரான்கள் மாறுபடும். உட்கருவில் இருக்கக்கூடிய நியூ நியூட்ரானுடைய அளவு மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா நியூட்ரான் தான் அந்த பொருளுக்கான எடையை கொடுக்கக்கூடியது. எடை கொடுக்கலன்னா ஒரு பொருள் பொருளாகவே இருக்காது. இது வெறும் மின்சுமை தான், மின்சாரம் தான். ஸோ ஆரம்பத்தில் இயற்கையில் சக்தி என்பது மின்சக்தியாகத்தான் பிறக்கிறது. அது மின்சக்தி என்ன ஆகுது? ஒன்றை ஒன்று ஒன்றை ஒன்று தன்னை நோக்கி இழுக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நேர்மின் சுமை எதிர்மின் சுமை கொண்ட எலக்ட்ரானை தன்னை நோக்கி ஈர்க்கிறது. அப்படி ஈர்த்து வச்சுக்கிறது தான் ஒரு அணுவின் அமைப்பு. இல்லைன்னா அணு அணு ஒன்று நிலைத்து இருக்காது, அது செதஞ்சு போயிடும். அதை தவிர்க்க தான் இந்த நிலை இந்த மாறுபட்ட இரண்டு மின்சுமைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறது இயற்கையில். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு மின்சுமை வந்து தள்ளி தள்ளி இருக்கும்போது என்ன ஆகும்னா ஒன்றுக்கு ஒன்று இடையே அந்த ஈர்ப்பு சக்தி ஏற்படும். ஈர்ப்பு சக்தி என்ன பண்ணுது? ஈர்ப்பு விசையாக அங்கு உண்டாகிறது. ஸோ அண்டவெளியில் மின்சக்தி இருக்கிறது. நேர் மின்சக்தி, எதிர் மின்சக்தி என்றது ரெண்டு உண்டாகுது. அதுக்கப்புறம் அது மின் நீ நீண்ட தொலைவு இருக்கும்பொழுது அவற்றுக்கு இடையே ஈர்ப்பு விசை ஒன்று உண்டாகிறது. இதை கொண்ட அதான் நேர்மின் சுமை கொண்ட ஒரு பொருள் எதிர்மின் சுமை கொண்ட ஒரு பொருளை நோக்கி எப்பொழுதும் ஈர்க்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அப்போது அந்த ஈர்ப்பு விசையில் நடுவே செயல்படுகிறது, அது ஈர்ப்பு விசை. இப்போ ஒரே தன்மை கொண்ட ரெண்டு பொருள் இருக்கும்பொழுது அவை ஒன்றை ஒன்று விலகுவதற்கு முயற்சி செய்யும். இப்போ ஒரு நியூக்ளியஸ் இன்னொரு நியூக்ளியஸை விட்டு விலகும், ஒரு அணுவின் உட்கரு இன்னொரு அணுவின் உட்கருவை விட்டு விலகும். ஏன்னா இதுவும் நேர்மின் சுமை, அதுவும் எதிர் அதுவும் நேர்மின் சுமை, ரெண்டும் ஒன்றோடு ஒன்று சேராது. மாறுபட்ட மின்சாரம் தான் ஒன்றுக்கு ஒன்று சேரும். இது ப்ளஸ் அது மைனஸ் இருந்தால் சேரும். ரெண்டுமே ப்ளஸ்ஸாக இருந்தால் விலகும். விலகும் பொழுது அது அங்கு அங்கு விலக்கு விசை ஏற்படுகிறது. ஸோ இயற்கையில் முதலில் மின்சு மின்சார சக்தியாகிய நேர்மின் சுமை எதிர்மின் சுமை உண்டாகிறது. அதன் பிறகு அதன் செயல்பாடுகளால் ஈர்ப்பு விசையும் எதிர்ப்பு விசையும் உண்டாகிறது. மின்சாரம் அதை சுற்றி ஒரு மின் புலம் உண்டாகிறது. இது ஒரு சக்தி. இந்த புலமானது அடர்த்தியாக ஆகும் பொழுது இந்த ஈர்ப்பு விசையின் காரணமாக எதிர்ப்பு விசையின் காரணமாக அங்கு காந்த புலம் ஒன்று உண்டாகிறது. ஒன்றை ஒன்று ஈர்ப்பதால் அந்த அந்த ஈர்ப்பு தன்மையை காந்தம் என்று சொல்வார்கள். காந்த சக்தி, காந்த புலம் ஒன்று உண்டாகிறது. ஸோ இதுதான் வந்து மின் காந்த சக்தி என்பது அண்டவெளியில் உண்டாக்கப்படுகிறது. இப்படி துகள்களால் அணுக்களால் அண்டவெளியில் தொடர்ந்து உண்டாக்கப்பட்டு கொண்டிருப்பது மின்காந்த சக்தி என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பகுதி உங்களுக்கு நிறைய விஷயத்தை சொல்லியிருக்கோம். இனிமேல் இந்த அளவுக்கு டீப்பாக சயின்ஸ் அறிவியல் இருக்காது, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. ஸோ அணுக்கள் என்பது பொருள்களை உண்டாக்கக்கூடிய அடிப்படை அலகுகளாக இருக்குது. சரி, இதில் இன்னும் கொஞ்சம் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இந்த அணுக்கள் என்ன பண்ணுது? இப்போ வந்து கோல்டு அணு இருக்குது இல்லைங்களா, தங்கத்துக்கான அணு வந்து அந்த தங்கத்தை உண்டா உண்டாக்குவதற்கான ஒரு தங்கத்துக்கான அணுக்கள் ஒன்று சேரும்பொழுது ஒரு தங்கம் என்ற பொருளை உண்டாக்குது. சிலிக்கான் அணுக்கள் ஒன்று சேரும்போது சிலிக்கான் என்ற துகள்களை உண்டாக்குகிறது. நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய மண் கல்லுலாம் இருக்கு இல்லைங்களா, நம்மளுடைய தரையில் சேறு எல்லாமே சிலிக்கான் தான். சரிங்களா? அந்த சிலிக்கானை உண்டாக்கக்கூடிய அணுக்கள் ஒரே விதமான அணு தான். அந்த அணுக்கள் ஒன்று சேரும்போது சிலிக்கான் என்ற பொருளை உண்டாக்குது, திட பொருளை உண்டாக்குது. ஸோ இப்படி தான் நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய ஜட பொருள்கள் எல்லாமே உண்டாகிறது. ஒரே தன்மை கொண்ட அணுக்கள் ஒன்று சேரும்போது அந்த பொருளை அது உண்டாக்கி விடுகிறது. ஒன்று சேர்ந்த அந்த அமைப்பு மூலக்கூறு அப்படின்னு சொல்லுவாங்க.
கார்பன் அணுக்கள் ஒன்று சேர்ந்தால் கார்பன், அதாவது க ஒரு பொடி, அது என்ன சொல்லுவாங்க, புகைத்தூள், ஒரு விபூதி இருக்குது இல்லைங்களா, அது வந்து எரித்த பிறகு கிடைக்குது இல்லையா, சாம்பல், அதுதான் கார்பன், அது கிடைக்கும். அப்புறம் வந்து ஆக்சிஜன் வந்து நமக்கு உயிர் சக்தியாக பயன்படுது, அது ஆக்சிஜனுடைய அணுக்களின் தொகுப்பு. குளோரின், இப்போது வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய உப்பு இருக்கு இல்லைங்களா, அது சோடியம் குளோரைடு. சோடியம் என்ற அணுவும் குளோரின் என்ற அணுவும் ஒன்று சேர்ந்து உண்டாக்கக்கூடியது sodium chloride sodium chloride. Sodium என்ற ஒரு அணுவும் குளோரின் என்ற அணுவும் சேர்ந்து உண்டாவது sodium chloride. Sodium chloride chloride என்பது நாம் சாதாரணமாக வீட்டில் பயன்படுத்தக்கூடிய உப்பு. உப்பு எப்படி உண்டாகுதுன்னு கேட்டிங்கன்னா, சோடியம் அணுக்களும் குளோரின் அணுக்களும் ஒன்று சேர்ந்து உண்டாவது சோடியம் குளோரைடு, N A C L டூன்னு சொல் சொல்லுவாங்க. ஒரு சோடியமும் இரண்டு குளோரின் அணுக்களும் ஒன்று சேர்ந்தால் உண்டாவது சோடியம் குளோரைடு உப்பு. இப்போ தண்ணி, நீர், குடிக்கிற நீர் எப்படி உண்டாகுதுன்னு கேட்டிங்கன்னா ஹெச் டூ ஓன்னு சொல்லுவாங்க. ஹைட்ரஜன், ரெண்டு ஹைட்ரஜன் அணுவும் ஒரு ஆக்சிஜன் அணுவும் சேர்ந்து உண்டாவது. இரண்டு ஹைட்ரஜன் அணுக்கள் ஒரு ஆக்சிஜன் அணு ஒன்றா சேர்ந்து உண்டாகிறது வாட்டர், நீர், குடிக்கிற நீர். இது உதாரணங்கள் நான் சொல்கிறேன். இப்போ நியான் அணுக்கள் ஒன்று சேர்ந்தால் நியான் வாயுவை உண்டாக்கும். ஹைட்ரஜன் அணுக்கள் ஒன்று சேர்ந்தால் ஹைட்ரஜன் வாயுவை உண்டாக்கும். ஹீலியம் அணுக்கள் ஒன்று சேர்ந்தால் ஹீலியம் வாயுவை உண்டாக்கும். பொருள்கள் வந்து மூன்று தன்மையில் இருக்குது. நாம் கண்ணால் காணக்கூடிய பொருள்கள் மூன்று நிலையில் இருக்குது. ஒன்று வந்து வாயு நிலை, இன்னொன்று திரவ நிலை, இன்னொன்று திடநிலை. மூன்று நிலையில் இருக்குது. ஸோ வாயு நிலையில் இருக்கக்கூடிய பொருள்களெல்லாம் கேஸ் ஃபார்ம் நம்ம சொல்லுவோம். திரவ நிலையில் இருக்கிறது லிக்விட் ஃபார்ம். மூன்றாவது திடநிலை. நம்ம கண்ணால் பார்க்கக்கூடியது நிறைய திடநிலை பொருட்களை பார்த்துக்கிட்டே இருக்கோம். இவை எல்லாமே அணுக்களால் ஆனது தான் அப்படின்னு நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் இந்த விளக்கம். இவ்வளோ பெரிய விளக்கம் எதுக்குன்னா, நாம் கண்ணால் பார்க்கக்கூடிய எல்லாமே அதன் அடிப்படை பொருள்கள் வந்து அணுக்கள் தான். அணுக்கள் எப்படி உண்டாச்சு? துகள்களால் உண்டாக்கப்பட்டது. புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதே போல் பிளாட்டினம் என்ற உலோகத்தை உண்டாக்க பிளாட்டினம் என்ற அணுக்கள் ஒன்று சேர்ந்து பிளாட்டினம் என்ற உலோகத்தை உண்டாக்குகிறது. பாதரசம் பாதரச அணுக்களால் உண்டாக்கப்படுகிறது. இல்லை, இது இரண்டு மூன்று இப்போ உதாரணமாக சோடியம் குளோரைடு சொன்னேன் இல்லையா, வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சாதாரண சமையல் உப்பு, அதில் ஒரு சோடியம் ரெண்டு குளோரின் சேர்ந்து அது உண்டாகுது. இது இந்த மாறுபட்ட இரண்டு அணுக்கள் சேர்ந்து ஒரு பொருளை உண்டாக்குச்சுன்னா அதுக்கு மூலக்கூறுன்னு பேர், மாலிகுல் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இப்படி தான் வந்து ஒரு பொருள் உண்டாக்கப்படுகிறது இயற்கையில். அது நிலைச்சு நிற்கிறது, அப்புறம் அழியிறது, இதெல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். எப்படி இருக்குது, எப்படி மறையுதுன்னு. ஒரு அணுவை வந்து யாரும் அழிக்க முடியாது.
ஒரு அணுவில் எலக்ட்ரான்களை வந்து பிரியும் சேரும். ஆனால் உட்கரு வந்து எப்பவுமே உண்டாக்கப்பட்டது உண்டாக்கப்பட்டது தான். இதை தான் வந்துட்டு அறிவியலில் ஒரு கோட்பாடாக நமக்கு இருக்குது. அந்த கோட்பாடை வச்சு நான் நிறைய விளக்கங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆற்றல் மாறா கோட்பாடுன்னு சொல்லிட்டு ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. ஒரு வகை ஆற்றலை இன்னொரு வகை ஆற்றலாக மாற்றி பயன்படுத்தலாம். அதுதான் அந்த விதி, அறிவியல் விதி. அது நம்ம பல வகையில் நம்ம அதை புரிஞ்சுக்கலாம். நம்ம விதியே மாறாமல் இருக்கிறதுக்கு காரணமும் அந்த அறிவியல் விளக்கம் கொடுக்கக்கூடியது தான். அங்கே தான் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இப்படி தான் வந்து பொருள்கள் உண்டாகிறது. இரும்பு இரும்பு உண்டாவதற்கு என்ன வேணும்னு கேட்டால், இரும்புக்கான அணுக்கள் ஒன்று சேர்ந்தால் இரும்பு உண்டாயிடும். இரும்புக்கான அணுக்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா இருபத்தாறு புரோட்டான், இருபத்தாறு எலக்ட்ரான். இவை உண்டாச்சுன்னா உட்கருவிலேருந்து இருபத்தாறு புரோட்டான் இருக்கும், வெளியே எலக் இருபத்தாறு எலக்ட்ரான்ஸ் சுற்றி வரும். இந்த அணு வந்து இரும்பை உண்டாக்கக்கூடியது, இரும்புக்கான அணு. இந்த அணுக்கள் ஒன்று சேரும்போது இரும்புன்ற பொருள் நமக்கு உண்டாகிவிடும். சரி, அடுத்து இது படிப்படியான விளக்கங்கள் இந்த சீரியஸில் போய்கிட்டே இருக்கும். நீங்கள் கேட்க கேட்க உங்களுடைய அறிவு என்பது ஆழமாகிட்டே போகும், புரிதல் ஆகும், ஆழமாகும். நம்ம எப்படி வாழ்ந்துட்டுருக்கிறோம், இயற்கை எப்படி இருக்குது அப்படின்ற அந்த தெளிவு நமக்கு ஏற்படும். அடுத்து நாம் பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.